கேட்குறேன். உங்களுக்கு வேற எதனா கெட்ட பழக்கம் இருக்கா?
ச்சே அப்படிலாம் எதுவும் இல்லை.
சரி, நான் உங்கள் பேங்க் ஸ்டேட்மெண்ட் பார்க்கணுங்க, ஜஸ்ட் பார்க்கணும்.
எதுக்கு?
ரெண்டு நாளைக்கு ஒரு வாட்டி டீ டவுனுன்ற அக்கௌண்ட்டுக்கு நூற்றி அறுபத்தஞ்சு ரூபா ஜிபே பண்ணியிருக்கீங்க. வீட்டுக்கு எதனா தேவையான பொருள் வாங்குனீங்களா?
இல்லை, அது வந்து
சிகரெட் வாங்குனீங்களா?
ஆமாங்க.
எவ்ரி ஃப்ரைடே டால்ஃபின் பார்க்கு செவன் ஹண்ட்ரட் GPay பண்ணியிருக்கீங்க, என்ன அது?
இல்லை,
சரக்கா?
ஆமாம், ஆனால் வீக்லி ஒன்ஸ் தான்.
சரி ஓகே, நான் நெக்ஸ்ட் கொஸ்டின் போகிறேன். உங்கள் சிபில் ஸ்கோர் என்ன?
சிக்ஸ் ஹண்ட்ரட் இல்லை, சிக்ஸ் ஃபிஃப்டிங்க.
ஏன் அவ்வளோ கம்மி?
இல்லை, ஒரு மூணு இஎம்ஐ ஸ்கிப் பண்ணிட்டேன்.
That's bad. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஜாப் ஸ்டெபிலிட்டி இல்லை, செகண்ட் ஒன் உங்களுக்கு கெட்ட பழக்கம் நிறைய இருக்கு, தேர்ட் ஒன் அதனால நிறைய செலவாகுது, ஃபோர்த் ஒன் உங்களால் இஎம்ஐ கட்ட முடியுமானே தெரியாம.